இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே. இப்போ ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு ட்ரிப்ஸு, அது நாளைக்கு அதை மறந்துடுவேன் அப்படிங்கிறதுனால அந்த மருந்தை இன்னைக்கு உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்லிடணும் மக்களே. நிறைய பேருக்கு கண் பார்வை சரியாக தெரியவில்லை, வெள்ளை எழுத்து, கண்ணிலே கண் ரோகங்கள், கண்ணு வலி, தலைவலி, ஒற்றை தலைவலி, பீஷண நோய்கள், சளி சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரிக்கெல்லாம் மக்களே நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்து கலிக்கம். தீராத தலைவலி, சரியா கண் பார்வை சரியாத இருக்கிறவங்களுக்கு மந்த எதை ஏன்னு கேட்டீங்கன்னா மாலை கண்ணு, அந்தி மாலை, சந்தி மாலை, கண் பார்வை சரியாம தெரியாம இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையான ஒரு மருந்து அகத்தியர் மருந்தை நமது புலிப்பாணி ஐயா சிறப்பாக அதை அந்த மருந்தை பத்தி தெளிவாக எப்படி செய்யணும், என்ன முறை, எப்படி அதை வந்து நம்ம அனுபவிக்கணும், அது எப்படியெல்லாம் அந்த மருந்து செஞ்சு நம்ம கண்ணுக்கு இடணும், கண்ணுக்கு கலிக்கும் அப்படிங்கிறத வந்து நமக்கு தெளிவாக நம்ம புலிப்பாணி போகருடைய சீடர் புலிப்பாணி ஐயா வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கார். புலிப்பாணி சித்தர் அந்த மருந்து என்ன எப்படி அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு நான் வந்து தெளிவாக நான் சொல்றேன் மக்களே, நன்றாக அதை தெரிந்து கொள்ளுங்கள். நான் நல்லா சொல்றேன் மக்களே, சிறப்பான மருந்து. அந்த மருந்து அகத்தியருடைய கலிக்கம் அப்படிங்கிற பேர்ல உங்களுக்கு நான் அதை சொல்றேன் மக்களே, நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. விளம்புவேன் இன்னும் ஒன்றே சொல்ல கேளு, விளம்புவேன் இன்னும் ஒன்றே சொல்ல கேளு, விதமாக கலிக்கம் ஒன்று சொல்லுவேனே. அங்க குணமாக சொல்லுவேன் கிராம்போடு மிளகு சுக்கு, சொல்லுவேன் கிராம்போ சுகமான துவரை என்ற பருப்புங்கூட்டி, சுகமான துவரை என்ற பருப்பும் கூட்டி, வெல்லுவேன் இவைகளெல்லாம் விராகன் ஒன்று, அங்க விதமாக அகத்தியனார் குழம்பை கேளு சொல்லுவேன் விராகனதே கால்தான் கூட்டி சுகமான மேனிசார் தன்னால் ஆட்டி மல்லுவேன் வெற்றிலையேன் சாராளாட்டி மைந்தனே கயிறு போல் வைத்து கொண்டு அங்க கொல்லவே கொல்லடா முருங்கையிலே சாற்றில் தேய்த்து குணமாக கண்ணிலே போட்ட போது அங்க மெல்லவே சந்தி முதல் சன்னி முதல் அங்க மாசே போகும் மேன்மையாய் விஷமோடே மயக்காந்திரம். அங்க வில்லடா போகருட கடாட்சத்தாலே வில்லடா போகருட கடாட்சத்தாலே விளம்புவேன் புலிப்பாணி விளக்கமாக அங்க கல்லடா மனதோர்க்கு காட்டோனாது. அங்க கருவான வைத்தியர் தான் இன்னும் கேளே. அப்போ நம்ம புலிப்பாணி வந்து ரொம்ப அருமையான நல்ல ஒரு மருந்துகளை அருமையாக சொல்றாரு மக்களே. கண்ணுக்கு கலிக்கம், பாம்பு கடிச்சிட்டா அந்த கலிக்கத்தை போட்டா ஒரு மனிதன் பொழைச்சுப்பான். தீராத தலைவலி வந்துட்டால், அந்த தலைவலி வந்துட்டால் அதுக்கு அந்த கலிக்கத்தை கண்ணுல போட்டா அவன் தலைவலி போயிடும். சளி பிடிச்சி போச்சு, மூக்கு அடைச்சு போச்சு, மூச்சியே வரல அப்படின்னா அந்த கண்ணுல அந்த கலிக்கத்தை போட்டீங்கன்னா அந்த மூச்சு அடைப்பு தீர்ந்துடும். மண்டியில் இருக்க பூரா கண்ணாலேயே கண்ணால தண்ணி வந்துடும், சளி பூரா ஒடியாந்துரும் மக்களே. இல்ல பேய் ஒருத்தங்களுக்கு பேய் பிசாசு புடிச்சிட்டா இந்த கலிக்கத்தை கண்ணுல நம்ம தீட்டுன்னா ஐயா சாமி என்னை விட்டுடு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது பறந்து ஓடிடும் மக்களே. அந்த காலத்துல வந்து மந்திரவாதிகள்லாம் சரி பேய் பிசாசை ஓட்டுறதுக்கு இதையும் கையாளுவாங்க மக்களே. நானும் இதை கையாண்டது, இந்த கையாண்ட மருந்து இதெல்லாம். பேய் பிசாசுக்கு ஐயா என்னை விட்டுடு நான் போறேன்னு சொல்லிவிடும். அடங்காத பேயெல்லாம் அடக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலிக்க மக்களே இது. இந்த கலிக்கத்தை வந்து நான் உங்களுக்கு நான் வந்து தெளிவாக இந்த இந்த இரவு நேரத்துல உங்களுக்கு தெளிவாக நான் வந்து கற்பிக்கிற மக்களே. ஏன்னு கேட்டா வீட்டுக்கு ஒருத்தர் மருத்துவர் ஆகணும், என்ன எல்லா நோய்களுக்கும் நீங்க மருந்துகளை செய்து நீங்களே கொடுக்கணும் அப்படிங்கிறது. இப்பதான் கொஞ்சம் ஒரு தைலத்தை ஒண்ணு பண்ணிட்டேன். இப்ப அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து தெளிவாக இந்த கலிக்க முறை எப்படி செய்யணும், என்ன இது முறை, அகத்தியர் கலிக்கம், அகத்தீசருடைய கலிக்கம் இது மக்களே. இதை வந்து போகர் அவர் குருநாதருடைய அவரை கேட்டு அதனுடைய நிலைப்படி மக்களுக்கு நமக்கு இதையும் நமக்கு தெளிவாக எடுத்து கொடுத்துருக்கிறார் மக்களே. அது என்னென்ன மருந்து, எப்படி என்ன சமாச்சாரங்கிறத வந்து விளக்கமாக உங்களுக்கு சொல்றேன், கேட்டுக்க மக்களே. மக்களே பாருங்க, லவங்கம். லவங்கம்னா மக்களே கிராம்பு. கிராம்பு வந்து நாலு கிராம் எடுத்துங்க போதும். நாலு கிராம்பு, நாலு கிராம் அல்ல, நாலு கிராம். ஒரு வராக நடை, ஒரு வராக நடை என்று சொல்வது நாலு கிராம் மக்களே. அடுத்தபடியாக குறு மிளகு, நம்ம சமையல சேர்க்கிறோமே அந்த மிளகு, அது சாதாரணமாக அந்த மிளகை சாப்பிட்டாலே நம்ம எல்லா உடம்புல இருக்கிற சளியெல்லாம் வெளியாக்கக்கூடியது. பத்து மிளகு இருந்தாலும் பகையன் வீட்டில் உணவு இருந்தாலும் அப்பேற்பட்ட ஒரு மருந்து, விஷத்தை முறிக்கக்கூடியது மக்களே. அந்த மிளகு வந்து ஒரு நாலு கிராம் மக்களே, நாலு கிராம். அடுத்தது சுக்கு மக்களே, அந்த தோலெல்லாம் நல்லா வறண்டிட்டு சுக்கு, அதுல ஒரு நாலு கிராம் மக்களே. அடுத்தது துவரம் பருப்பு, துவரம் பருப்பு, சுத்தமான துவரம் பருப்பு, அதுல ஒரு நாலு கிராம் மக்களே. மொத்தம் எத்தனை? லவங்கம், மிளகு, சுக்கு, துவரம் பருப்பு, இதெல்லாம் மொத்தம் இந்த நாலு பொருள் தான் மக்களே. லவங்கம், கிராம்பு, மிளகு, சுக்கு, துவரம் பருப்பு, மொத்தம் அந்த நாலு பொருளும் ஒவ்வொன்றிலையும் நாலு நாலு கிராம். ஒரு வராக நடை என்று சொல்லக்கூடியது நாலு கிராம். அந்த நாலு கிராம் எல்லாத்தையும் அப்படியே எடை போட்டு எடுத்துங்க மக்களே. அடுத்தபடியாக அகத்தியருடைய குழம்பு கிடைக்கும், அகத்தியர் குழம்பு. அந்த அகத்தியர் குழம்புல வந்து கால் வராக நடை ஒரு கிராம் சேர்த்துட்டா போதும் மக்களே. கால் வராக நடை ஒரு, அதுல வந்து கால் வராக நடை அதெல்லாம் ஒன்றாக சேர்த்து மக்களே குப்பமேனி இலைச்சாறு விட்டு கல்வத்துல விட்டு நன்றாக அரைக்கணும் மக்களே. நன்றாக அரைக்கணும். குப்பமேனி சாறு விட்டு நன்றாக அரைக்கணும். முதல்ல அரைக்கிறது குப்பமேனி சாறு, நன்றாக அரைக்கணும் மக்களே. அதுல வந்து ஒரு சாமம் அரைக்கணும். குப்பைமேனி சாறு விட்டு ஒரு சாமம் அரைச்சிடணும். அடுத்தபடியாக வெத்தலை, வெத்தலையில சாறு புடிஞ்சு அதுல ஒரு சாமம் நீங்க அரைக்கணும் மக்களே. வெத்தலை சாறு மொத்த நன்னாங்க பதினாறு கிராமு தான், பதினாறு கிராமு பதினஞ்சு கிராமு தான் அது மொத்தமே அந்த மருந்து மக்களே. இந்த சாரெல்லாம் விட்டு நன்றாக அரைக்கணும். வெத்தலை சாறு அதில் விட்டு ஒரு சாமம் அரைக்கணும். நன்றாக அரைச்சி நல்லா ஒரு மெழுகு பதமா வர்ற நேரத்துல பார்த்துட்டு நம்ம சித்தர்களை முருக விநாயகரை தியானம் பண்ணிட்டு சித்தர்களை தியானம் பண்ணி பதினெட்டு சித்தர்களையும் தியானம் பண்ணி அழகாக அதை எடுத்து அது கயிறு மாதிரி அப்படியே உருட்டணும் மக்களே. அப்படியே உருட்டுனாக்க அப்படியே கயிறு மாதிரி நீட்டா வரும் மக்களே திட்டமா. அதை எடுத்து மல்லிட்டு ஒரு ஒரு மூணு மூணு இஞ்சி எடுத்து அப்படியே உருட்டி உருட்டி எடுத்து அப்படியே அதை காய வச்சு அப்படியே எடுத்து ஒரு பதனப்படுத்திக்கிங்க. ஒரு சிமிழில் வச்சுக்கிங்க. கொம்பு சிமிழோ கொம்பு டப்பாவோ அந்த மாதிரி டப்பா அது கிடைக்கலாம். இப்போ இன்னைக்கு வந்து நல்லா ஒரு அது வெள்ளி டப்பா, வெள்ளி இல்லை சாதாரணமாக செம்பு டப்பாவில் எடுத்து வச்சுங்க, அதான் ரொம்ப நல்லது மக்களே. அதில் எடுத்து வச்சுக்கிட்டு அதை நீங்கள் என்ன செய்யணும், முருங்கை இலை முருங்கை இலை சாறை விட்டு அப்படியே முருங்கை இலையில நல்லா கசக்கி அதோட நல்லா கசக்கி சாறு அம்மா சீக்கிரம் வராது. அதில் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் லைட்டில் போ அப்படியே கொஞ்சம் அப்படியே சீராக அப்படியே வதக்கினா போதும். வதக்கி அப்படியே லைட்டாக வதக்கிட்டு அந்த சாறு அப்படியே புழிஞ்சு அதில் அதில் விட்டு அதை எடுத்து கண்ணில் நீங்கள் அப்படியே லைட்டாக வந்து கண் புருவத்தில் கண் ரெப்பையில போட்டால் போதும் மக்களே. போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பேய் ஆட்டம் ஆடாத பேயெல்லாம் போகும். கண்ணில் இருக்கிற அந்த ஒரு திரையை உரிச்சிடும், ஒரு திரையை உரிச்சிடும். கண்ணு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். எப்பேற்பட்ட விஷமாக இருந்தாலும் தேள் கடி விஷம் பாம்பு கடி விஷங்கள்லாம் போயிடும். மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க அப்படின்னா அந்த மயக்கம் போயிடும். இவைகள்லாம் குணமாயிடும் மக்களே. என்ன அகத்தியர் குழம்புன்னு சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா மக்களே, அதையும் தெரிஞ்சுக்க. அகத்தியர் குழம்புன்னா என்ன? பெருங்காயம், கடுகு, இந்துப்பு, ரசம், வெங்காரம், நாபி, ஒனோசீலை, ஓமம், அரிதாரம், கருஞ்சீரகம் எல்லாம் வகைக்கு ஒரு ஒரு கடைஞ்சி அஞ்சு அஞ்சு கிராம். வகைக்கு மொத்தத்தில் அஞ்சு கடைஞ்சி சேர்க்கணும். அதெல்லாம் ஒன்று ஒன்று அஞ்சு அஞ்சு கடைஞ்சி, ஒரு கடைஞ்சிங்கிறது அஞ்சு கிராம். மொத்தத்துலேயும் அஞ்சு கடைஞ்சி வாழம், நேர் வாழம். அதை சுத்தி பண்ணி அதை விளக்கெண்ணையில வறுத்து இவைகளை சூரணம் செய்து வேண்டிய வகைகளை சூரணித்து கொண்டு பிறகு எல்லாவற்றையும் சேர்த்து நன்றாக நல்ல ஒரு அதை எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு மெழுகு பதமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதில் தான் வந்து நான் கால் குளம் இது கால் விராக சொன்னது மக்களே. அதான் வந்து அதுக்கு அகத்தியர் குழம்பு இத்தனை பொருளும் சேர்த்து செய்ய வேண்டியது. இதனால அதான் வைத்தியர்கிட்ட கடையில் கூட அகத்தியர் குழம்பு கிடைக்கும். அதில் வந்து ஒரு அதில் ஒரு கிராம் சேர்த்துக்குங்க. நன்னாங்க என்னன்னு கேட்டீங்கன்னா நன்னாங்க பதினாறு கிராம், மொத்தம் நாலு பொருள். நன்னாங்கு பதினாறு கிராமு, அதில் ஒரு கிராமு, பதினாறு ஒன்று பதினஞ்சு கிராம், இது பதினாறு ஒன்று பதினேழு கிராமு அதை சேர்த்து அரைச்சி வச்சு இந்த கண்ணில் தீட்டினா போதும் மக்களே. ரொம்ப அருமையான இந்த ஒரு மருந்து. இது எல்லார் வீட்லையும் இருக்க வேண்டியது. தேள் கடிச்சாலும் பாம்பு கடிச்சாலும் மயக்கம் வந்தாலும் சளி பிடிச்சாலும் எது வந்தாலும் கண்ணில் தீட்டிட்டா உங்களுக்கு அனைத்து விதமான நோய்களும் தீர்ந்து. பேய் பிசாசு வரைக்கும் இதை வச்சுக்கிட்டு நீங்க போடலாம். அருமையான நல்ல ஒரு மருந்து மக்களே. இது சிறப்பாக நல்ல ஒரு மருந்து. இந்த மருந்தை நீங்க வந்து இதை இதை செய்து நீங்க வீட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா வேலைகளுமே செய்யலாம் மக்களே. பயப்பட எந்த பூச்சி கடிச்சாலும் விஷம் கடிச்சாலும் பூரான் கடிச்சாலும் தேள் கடிச்சாலும் நீங்க வெளியில ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. கண்ணுல தீட்டுனா போதும், விஷங்கள் பூரா போயிடும். அப்பேற்பட்ட நல்ல ஒரு மருந்து மக்களே. இந்த மருந்துகளை நீங்க அதை சிறப்பாக செய்து வீட்டில் வச்சுக்கிங்க. நல்ல ஒரு மருந்து இது, அருமையான மருந்து மக்களே. இதை வந்து உங்களால் இதை வந்து நான் இதை அடுத்தபடியாக நாளைக்கு இதை மறந்துட்டேன்னா சரியா வராதுதான் உடனடியாக இந்த மருந்தையும் சொல்லிடணுங்கிறதுனால உங்களுக்கு சொல்லிட்டு மக்களே திரும்பவும் ஒரு இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிற மக்களே. நாளை இன்னும் அற்புதமான நல்ல ஒரு மருந்துக்கு நாளைக்கு வரேன். நாளைக்கு நல்லா சிறப்பாக சொல்லித்தரேன் மக்களே. நாளைக்கு இந்த தைலங்கள் மற்றது போக்குவரத்தெல்லாம் நிறைய செய்யணும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக நான் வந்து இந்த மக்கள் இந்த மருந்துகள்லாம் சொல்லித்தரேன் மக்களே. வீட்டுக்கு ஒருத்தர் மருத்துவராகணுங்கிறது என்ன ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் நான் வந்து செய்கிறேன். ரொம்ப ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்து மக்களே. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தசி. அனைவருக்கும் எனது மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலடி போற்றி வாழ்க. யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். பதினெட்டு சித்தர்களும் உங்களுக்கு எல்லாரும் ஆசி புரியணும் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே. எல்லாம் ஒரு சிறப்பான இந்த நேரத்துல நீங்க எல்லாரும் இதை வந்து அதை கண் விழிச்சிருந்து சரியாக இந்த இந்த நேரத்துல நீங்க பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கிறது மக்களே. நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கொள்ளணும், நல்ல ஒரு ஆர்வத்தோட இருக்கிறீங்க மக்களே. அதனாலதான் உங்களுக்கு இந்த மருந்துகள்லாம் நான் ஒவ்வொன்றும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். நிறைய ஆயிரக்கணக்கான பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க மக்களே. ரொம்ப நன்றி, வணக்கம் மக்களே. யாரா இருந்தாலும் புதுசா வர்றவங்க என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்களே. இப்போ யாரும் சரியா கொஞ்சம் லைக் பண்ணல, ரெண்டு நாளா பண்ணல. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து வந்து சேரும் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம்.